ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எஸ்பிஎஸ் மீனுக்குட்டி. இன்னைக்கு நான் பெற்றோரை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ஊரெல்லாம் காடு மேடுன்னு சுற்றி சுற்றி 5 பைசா 10 பைசா சம்பாரிச்சு தான் பெத்த பிள்ளைக்கு பஞ்சு மிட்டாய் பிடிக்கும்னு வாங்கி தருவாங்க. தந்தை தாய் 2 வேளை சாப்பிடாம ஒரு வேளைக்கு கஞ்சி குடிச்சு எனக்கு 3 வேளைக்கு பசி தெரியாம வளர்த்தாங்க. அப்பா அம்மா பற்றி ஒரு சின்ன குட்டி ரப்பர் பென்சில் கதையை தாங்க சொல்ல போகிறேன். ரப்பர் பார்த்து பென்சில் சொல்லுதான், ஒவ்வொரு முறையும் நான் செய்த தப்புக்கு என்னை சுத்தம் செய்கிறேன், ஆனால் என்ன சுத்தம் செய்யும்போது நீ கரைஞ்சி போகிற, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு பென்சில் சொல்லிச்சான். அதுக்கு அந்த ரப்பர், அது என்னோட கடமை, என்னை கடவுள் படைக்கப்பட்டதே அதுக்கு தான், என்னை பார்த்து நீ கஷ்டப்படாத, இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், என்னால் உன்னோட தப்பு எல்லாம் அழிக்க முடியும், நீ உன்னை சரி செஞ்சுட்டே நீ மேலே போனால் அதுவே எனக்கு ஒரு வெற்றி தான், நான் கரைஞ்சி போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ரப்பர் சொல்லுதான். அந்த ரப்பர் வேற யாரும் இல்லைங்க, நம்மளை பெத்த தாய் தந்தை தான். அவங்களோட ஆயுள் முடிகிற வரைக்கும் நம்மளோட தப்பை சரி செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நம்மளை பார்த்து பொறாமப்படாத 2 உள்ளம்னா அது தாய் தந்தை மட்டும்தான். வாழ்க்கையில் பிரியக்கூடாத 2 உறவுகள் அம்மா அப்பா மட்டும்தாங்க.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.